அந்த காலத்தில் கலைகளில் வந்து ஒரு கரகாட்டம், ஒரு ஒயிலாட்டம், ஒரு மயிலாட்டம், ஒரு தேவராட்டம், இப்படி பல கலைகள் இருந்தது. கரகாட்டக்காரன் ஒரு படம் நான் எடுத்தேன். அது ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சு. ஒரு கரகாட்டக்காரனுடைய லைஃப்பை வச்சு ஒரு படம் எடுத்தால் நல்ல ஜோவியல் நல்லா போச்சு. இந்த கலாச்சார சீரழிவு, இந்த மறைந்து போன இந்த கலைகளை கொண்டு வருவதற்கு உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இதற்கான தீர்வுகளை சொல்லி அதற்கான வழிமுறைகளை திறந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது நாம் சாமானிய பள்ளிக்கூடங்களில் கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் முக்கியமாக அதுக்காகவே ஒரு ஈஷா சம்ஸ்கிருதின்னு உருவாக்கியிருக்கிறோம். இதில் குழந்தை வேறு எந்த படிப்பு இல்லை அவருக்கு. yoga, சம்ஸ்கிருத பாஷை கற்றுக்கிறாங்க. எதுக்குன்னா இது மொழிக்காக இல்லை, மனம் உபயோகப்படுத்துறது பல விதமாக உபயோகப்படுத்தணும். இல்லைன்னா அது இந்த பாஷையில் என்னென்னா இந்த நாக்கும் இந்த மனம் ரொம்ப பல விதமாக எந்த பாஷையிலையும் அந்த அளவுக்கு உபயோகப்படுத்த தேவையில்லை, அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணும். இது ஒரு exercise mental. Classical music, Carnatic music, Bharatanatyam, Kalaripayattu, English language passport, இது 6 சப்ஜெக்ட் தான் அவர் கற்றுக்கிறது. இது இப்போ ஒரு 100 குழந்தை இருக்கிறாங்க. அவர் நீங்கள் பாருங்கள், அவர் நிலையே வேறு.
காலைல பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இப்போ முக்கியமாக இதோடைய நோக்கம் என்னென்னா, நம்ம நாட்டில் இப்படி தான் நான் முதல்ல கல்வின்னா இப்படி தான் நாம் பார்த்தது. நமக்கு ஒரே ஒரு நோக்கம், இந்த உடலை முழுமையாக வளர்த்துக்கணும், இந்த மனம் முழுமையான நிலை கொண்டு வரணும். சும்மா தகவல் எடுத்து எடுத்து மனத்தில் போட்டு அது வித்யா கல்வி இல்லை. அது உடல் முழுமையாக வளர்த்துக்கணும், மனம் முழுமையாக வளர்த்துக்கணும். இந்த உடல் மனம் முழுமையான நிலைக்கு இருந்தால் எது பார்த்தாலும் அவன் செய்ய முடியும். அவன் வெறுமனத்தை செய்ய முடியும் அவன் வாழ்க்கையில். திறமைன்றது வேறு விதமாக அவனுக்குள்ளே ஓடும். என்னத்துக்குன்னா அவனுக்கு எந்த தகவல் கிடையாது மனத்தில். ஆனால் மனம் கூர்மையாக தெம்பாக இருக்குது, உடலை கூர்மையாக தெம்பாக இருக்குது, உயிர் கூர்மையாக தெம்பாக இருக்குது. அவ்வளோதான் மனிதன். என்ன வேணாலும் பண்ண முடியும். சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அது பண்ணுவான். இதே பண்ணணும் அதே பண்ணணும்னு கட்டாயம் இல்லை அவனுக்கு. என்ன தேவையோ அது முழுமையாக பண்ணுவான். இப்போ 12 வருஷம் இங்கே படிப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர் yoga டீச்சர் ஆகிடுவாங்க, இல்லை kalari டீச்சர்ஸ் ஆகிடுவாங்க, இல்லை பரதநாட்டியம் சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லை சங்கீதம் சொல்லிக் கொடுப்பாங்க. எதுக்கு இதுன்னா இந்த கலை எல்லாமே சும்மா அப்படி போய் சைடில் டெய்லி அரை மணி நேரம் டியூஷன் வாங்கி கற்றுக்கிற மாதிரி கலை இல்லை இது. அதுலேயே ஊர்னதான் அது நமக்கு வரும். என்னத்துக்குன்னா இதில் எவ்வளவோ வளர முடியும். சும்மா தரணுன்னா பாடிக்கிறது இல்லை, எவ்வளவோ வளர்ந்துக்க முடியும். அதுலேயே வளர முடியும் மனிதன், ரொம்ப ஆழமாக போக முடியும். இது வெறும் இசை மட்டும் இல்லை, அது நாம் உண்மை உணர்றதுக்கே ஒரு வழியாக நாம் உபயோகப்படுத்த முடியும். அப்படி ஆகணும்னா அவன் அதுலேயே இறங்குனதான். 6 வயசுலேருந்து ஆரம்பித்து 18 வயசு வரைக்கும் இதுலேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை ஏதோ ஒன்று கற்றுக் கொடுப்பாங்க. இவர் ஃப்யூச்சருக்கு நம்ம கலாச்சாரத்துக்கு இவரெல்லாம் அம்பாசிடர்ஸ்.
மித்தவங்க எல்லாம் மறந்துட்டாங்கன்னா இவர் இருப்பாங்க. ஆனால் 100 பேர் பத்தாது, 10,000 பேர் வேணும். நீங்கள் எல்லாம் நின்னா தானே பண்ண முடியும்.
நிச்சயமா. ஐயோ, பணிக்காக காத்துட்டு இருக்கோம். இப்போ 100 பேர் நீங்கள் வளர்க்குறீங்க, நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் சேர்ந்தால் 10,000 ஆகலாம், ஒரு 1,00,000 ஆகலாம், எல்லாத்தையும் சேரலாம். சேர்ந்தாலும் இந்த கலைகளை காப்பாற்ற முடியாத அளவுக்கு இந்த மீடியாக்கள் கொண்டு போய் வேற இடத்துல தள்ளிடுச்சு.
அப்படி இல்லை. இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நாம் என்ன ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தோமோ அதே பண்ணி போனால் ஆகாது. நம்ம அடிப்படையை அதுக்கு இருக்க அடிப்படை விஞ்ஞானம் நம்ம விட தேவையில்லை. ஆனால் நாம் இப்போது மக்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி அது நாம் வெளிப்படுத்தினதான் அது நடக்கும். அது வெளிப்படுத்த முறையில் இருக்குது. அதுக்காக இப்போ நாம் வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே ஒரு இந்த இசை நாட்டியம் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. எல்லா டாப் கிளாஸ் ஆர்டிஸ்ட் எல்லாம் வர்றாங்க 8 நாள். இது நாம் ப்ரெசென்ட் பண்ணுற முறை எப்படி இருக்குதுன்னா, முதல் நான் இது இந்த மகாசிவராத்திரிக்கு எல்லாமே இந்த ஆரம்பத்தில் அட்லீஸ்ட் ஒரு 2 hours கிளாசிக்கலாக இருக்கணும். நைட்டு போக போக ஃபுல் நைட்டு நடக்குது. அது சாயந்தரம் 6 மணிலேருந்து காலையில் 4 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் நடக்குது. ஃபுல்லு 12 மணி நேரம் இசை நடக்குது, எல்லாமே தியானம் நடக்குது எல்லாமே. இது டைம் போக போக 12, 1 மணி, 2 மணி ஆகும். அப்போ சங்கீதம் கேட்க முடியாது அவர்னால, தூங்கிடுவாங்க. அப்போது உங்கள் டக்கு டக்கு எல்லாம் கொண்டு வர்றோம். சினிமா இது அது எல்லாம் கொண்டு வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம். என்னத்துக்குன்னா அப்போது அவருக்கு ஏதோ ஒன்று. ஆனால் நான் இப்போ முதல்ல இந்த music கொண்டு வந்தப்போ நம்ம மக்கள் எல்லாமே இங்கே இவர் எல்லாம் யாரும் கிளாசிக்கல் music கேட்டவங்க இல்லை, எல்லாம் ராக்கமாக அதில் வளர்ந்தவங்க. இவருக்கு இசை நான் ஐயோ sadhguru இது வேண்டாம், நமக்கு பிடிக்காது, ஆகலைன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஆயிரக்கணக்கில் மக்களை ரொம்ப வெளிப்பாக உட்காந்து கேட்குறாங்க. இப்போது 18-20 வருஷத்துலேருந்து நான் இதே திணிக்கி திணிக்கி இப்போ அவருக்கு புரிஞ்சிருச்சு இது, ஓ இது நல்லா இருக்குதே கேட்டால் என்னத்துக்குன்னா அந்த கவனம் வேணும். ஒரு ஆழமான ஒரு கலை புரிஞ்சுக்கணுன்னா கவனம் வேணும். சும்மா அப்படி மேலோட்டமாக இருக்குன்னா கவனம் இல்லாமல் உணர முடியும். இது கவனம் கொடுக்கலன்னா அது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ எல்லாரும் கவனம் வந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள், கிளாசிக்கல் மியூசிக்கில் எல்லாம் கண்ணில் தண்ணி போட்டு உட்கார்றாங்க. அது நம்ம கல்டிவேட் பண்ணாதான் அது வரும் நம்ம சமூகத்தில். கல்டிவேட் பண்ணலன்னா அப்படியே போயிடும்.